இப்போ 1 கிலோ அளவுக்கு மட்டன் இதையும் சேர்த்துடலாம். Erode Ammachi Samayalனு தேடுறாங்களோ? கை காட்டு மேல போய் பாருங்க, பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. இதுல வந்து மட்டன் குழம்பு தான் செய்ய போறோம். இந்த மட்டன் குழம்பு வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம வந்து இட்லி தோசைக்கு வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, குகை மசாலா இருக்கு இல்லையா, அந்த குகை மசாலா வந்து அந்த ஆட்டுக்கால் பாயா, அதுக்கப்புறம் இந்த குருமா அந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ மட்டன் குழம்பு நான் வந்து குழம்பு மிளகாய் தூளும் இந்த குகை மசாலாவும் சேர்த்து செய்ய போறேன். இந்த குகை மசாலா மட்டுமே சேர்த்து செஞ்சாலே நல்லா இருக்கும். ஏன்னா இதுல வந்து நான் காரத்துக்கு மல்லி, அதுக்கப்புறம் மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து தான் செஞ்சிருக்கேன். இதே மட்டும் செய்யறதுக்கு இது ரெண்டு கலந்து செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இது எப்படி செய்யலான்றத இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இத குழம்பு செய்யறதுக்கு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊத்துறேன். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா பட்டை கிராம்பு இந்த இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போறது இல்லை. ஏன்னா இந்த குகை மசாலாலேயே எல்லாமே இருக்கு. பட்டை, கிராம்பு, இதுல முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே சேர்த்திருக்கேன்றதுனால இந்த பொடியை மட்டும் போட்டு வச்சாலும் வைக்கலாம், அதுவுமே சூப்பரா இருக்கும். நான் வீடியோ போட்டிருக்கேன். இதோட சேர்த்து குழம்பு மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பொடியும் போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் போடும் போது கரெக்டா இருக்கும். இப்ப நான் இதுல பட்டை கிராம்பு போடுறதுனால நீங்க இதுல பட்டை கிராம்புலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், இதே எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பாருங்க, 1 கிலோ அளவுக்கு மட்டனுக்கு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுலயே நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு 6 பல்லு பூண்டு இதையும் சேர்த்துடலாம்.
கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். ஏன்னா குழம்பு வந்து இது ஃபுல்லா நம்ம வைக்க போறோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது தாராளமா 10 பேர் சாப்பிடலாம். இப்ப நான் வைக்கிற குழம்போட அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 பேர் தாராளமா சாப்பிடலாம். இதோட பச்சை வாசம் போனா போதும், ரொம்ப அப்படியே செவக்கெல்லாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கணும்னா போதும். இப்ப என்ன பண்ணுவோம், இதுலயே இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் அப்படியே இருக்கட்டும். வெங்காயத்தை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி அதை மட்டும் போட்டுக்கலாம். எண்ணெய் பாருங்க இதுல அப்படியே இருக்கு. இதுலயே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இந்த வெங்காயத்திலேயே போட்டுடலாம். இப்போ நம்ம அரைக்கிற இந்த வெங்காயம் தேங்காய் எல்லாம் போடுறோம் இல்லையா, அதுல 2 ஸ்பூன் அளவுக்கு குகை மசாலா சேர்த்துக்கலாம். போட்டு இதை வந்து நல்லா பல்ஸ்ல போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா நைஸா அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ ஒரே ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, கல்பாசி ஒரு சின்ன பீஸ், அவ்வளவுதான். வேற எதுவும் நீங்க சேர்க்க வேண்டாம். அரைக்கிறதுக்கும் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதுல ஒரு 75 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்ப நான் இதுல 3 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இந்த 3 தக்காளியும் இதுல சேர்த்துக்கலாம். இப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலயே சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ 1 கிலோ அளவுக்கு மட்டன் இதையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா மட்டன்லாம் நல்லா உருண்டு உருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா Erode Ammachi Samayalனு தேடுறாங்களோ? கை காட்டு மேல போய் பாருங்க. இப்ப வந்து நல்லா மட்டன் வந்து நல்லா வதக்கிட்டோம். இப்ப இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம், குழம்பு மிளகாய் தூள் வச்சிருக்கோம் இல்லையா, அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டும் ஒரு குழம்பு வைக்கலாம், புகை மசாலா போட்டும் குழம்பு வைக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வைக்கும் போதும் வேற லெவல்ல இருக்கும். அதுக்குதான் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லித்தரேன். இந்த அரைச்சதையும் இதுல சேர்த்துக்கலாம். பாருங்க, குழம்புக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். பாருங்க, கொஞ்சமா மல்லி இலையும் போட்டுடலாம். மல்லி இலையை போட்டுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 விசில் வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இப்ப எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. இதுல வந்து கருவேப்பிலை, கொஞ்சமா மல்லி இலை எல்லாம் தூவி விட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குறீங்கம்மா அப்படின்னு சொல்லாம இதை வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கு டேஸ்ட். கண்டிப்பா இதை வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடலாம், சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், பூரிக்கும் நல்லா இருக்கும். கண்டிப்பா இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த குழம்பு நீங்க நான் சொன்ன மெத்தட்ல அப்படியே செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.